Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் இப்போ நீங்கள் பார்க்குறது நம்ம coimbatore Oppanakara ஸ்ட்ரீட்டில் இருக்கிற the Chennai Silks collections. Collections வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. ரேட் எல்லாமே ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஸ்டாக் வந்திருக்கு. இந்த மாதிரி லினன் காட்டன் ஃபேப்ரிக்கில் டிஜிட்டல் பிரிண்ட்டோடு இருக்கிற கலெக்ஷன்ஸ் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸு நல்லா பிரிண்ட் எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. சம்மர் சீசனுக்கு வேர் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸு. அது மட்டும் இல்லை, கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு வந்து ப்ளவுஸோடையே வந்துடும். ரேட் எல்லாமே ரீசனபிள். ஃப்ரெஷ் பீஸு. நம்ம வந்து ஃபுல்லாக பிரித்து காட்டிட்டோம் அப்படின்னா ஃபோல்டிங் போயிடும். அதனால் மேலோட்டமாக காட்ட பார்த்துக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது இதில் கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு சாரீஸும் உங்களுக்கு நான் ரேட்டோட காட்டுற பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. எல்லோ வித்து வந்து பார்த்திங்கன்னா பார்டர் வந்து ஸ்கை ப்ளூ கலரில் கொடுத்துருக்கிற காம்பினேஷன் ரொம்ப ட்ரெண்டான ஒரு காம்பினேஷன். ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் தான் அதில் கொடுத்துருக்கிறது பாருங்கள். இந்த பிரிண்டட் டிசைன் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது, கான்ட்ராஸ்டாக இருக்குது. நம்ம ஃப்ளீட் எடுத்து கட்டும்போது இது எல்லாமே ரொம்ப நல்லா மடிப்பு நிற்கும், அந்த அளவுக்கு இருக்கிற கலெக்ஷன்ஸு. இது வந்து grey with pink, pink பார்டரில் என்ன கலரோ அந்த கலர் தான் ப்ளவுஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்க்கு ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ புதுசாக வந்த கலெக்ஷன்ஸு சரிங்களா. எல்லாமே கவரோடு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. புதுசாக வந்த கலெக்ஷன்ஸ் தான் அது. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸு. இது பாருங்கள், உங்களுக்கு வந்து நல்லா dark grey with brown border four ninety five. அந்த பிரிண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. நம்ம சாரீ கவரை பிரிச்சிட்டோம் அப்படின்னா ஃபோல்டிங் போயிடும் அப்படிங்கிறதுக்காக மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு கவர் பிரிக்காமையே நான் காட்டுற பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸு. ஆல்ரெடி இதே வந்து லெமன் வித் ப்ளூ இதில் பார்த்தோம். அதுலேயே இன்னொரு கலர் இருக்குது. டூ பீஸ் த்ரீ பீஸாக ஒன்றா எடுக்கணுன்னாலும் அதுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் வந்து அவைலபிள் இருக்குங்க. நிறைய வச்சுருக்காங்க. இதெல்லாமே இப்போ வந்த பீஸ் தான். ஸோ ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். இந்த ஒயிட் காம்பினேஷனும் ரொம்ப அழகாக இருக்குது. White with light lemon yellow four ninety ஃபைவுக்கு ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்க, நல்லா வந்து இது வந்து ஒரு அரக்கு பச்சை வித்து வந்து பீச் கலர் பார்டரு. அந்த கலருக்கு தகுந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க கலெக்ஷன்ஸு. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக இருக்குது. வயலட் கலர் இது. வயலட் வித் பார்டர் வந்து பார்த்திங்கன்னா white. Four ninety five four ninety ஃபைவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கை ப்ளூ வித்து ஒயிட்டு. இதுவுமே ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் தான்.
ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா green with light peach peach கலரில் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ். அழகான கலெக்ஷன்ஸுங்க. இது பாருங்கள், lavender with grey border, four ninety five. செம சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ். இதுவுமே லாவெண்டர் வித் கிரே, ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறக்கே. வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. இது வந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ்க்கு இருக்கிற காட்டன் சாரீ. இதுவுமே கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க அங்கே. உங்களுக்கு காட்டுறேன். இது ஒயிட்டில் பிளாக் பிரிண்ட் வந்த மாதிரி இருக்கும். ஆனால் இதில் பெருசாக வந்து உங்களுக்கு பிரிண்ட்டு தான் மாறுமே ஒழிய வேறு பேட்டர்ன் எல்லாம் மாறாது. ஒயிட் அண்டு பிளாக் கொடுத்தது தான். இதுவும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இருக்கிற கலெக்ஷன்ஸ். த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சில் வர கலெக்ஷன்ஸ் தான். Exact rate three hundred rupees தான். பாருங்கள், six forty five rupees sarees எல்லாம் த்ரீ ஹண்ட்ரட். இதில் வந்து கான்ட்ராஸ்ட்டாக தான் உங்களுக்கு பார்டர்லெஸ் சாரீ, கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு பல்லு ப்ளவுஸ் வந்துடும். இதுதான் உங்களுக்கு வந்து பல்லு போர்ஷன். ப்ளவுஸும் வந்து பார்த்திங்கன்னா பல்லு என்ன கலரில் இருக்கோ அதே கலரில் தான் பார்டர்லெஸ் சாரீ. இதுவுமே கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கலந்து காட்டுறேன். ஏன்னா அது வந்து லினன் காட்டன் சாரீஸ் காட்டியாச்சு, அது போக இருக்கிறது. இது பாருங்கள், டூ நைன்ட்டி ஃபைவ் தான். டூ நைன்ட்டி ஃபைவ்க்கெல்லாம் கிடைக்கவே கிடைக்காதுங்க. ஏன் டூ நைன்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸில் ஒன்று ரெண்டு பீஸ் தான் இருக்குது. ஸோ அதனால் ஆஃபர் ரேட்டு கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அழகாக இருக்குது. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் புக் பண்ணுங்கள். டூ நைன்ட்டி ஃபைவ் மட்டும்தான். டூ நைன்ட்டி ஃபைவ்க்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், இந்த க்ரீனெல்லாம் வந்து ரொம்ப அழகான ஒரு க்ரீனு. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம். பல்லுவில் டசல்ஸோடையே உங்களுக்கு வந்திருக்கு. ரேட்டும் ரொம்ப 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 ரீசனபிள் உங்களுக்கு. ப்ளூ வித்து மெரூன். பாருங்கள், உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் காட்டுறேன். பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே டூ நைன்ட்டி ஃபைவ் தான். Blue with maroon, blue with maroon combination. வாடாமல்லி கலர் வித் க்ரீன் பார்டர். இதுவுமே வந்து ஒரு கலம்கரி பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது.
இந்த லெமன், அதாவது ஒரு வெந்தய கலர் வித் ப்ளூங்க இது. இதுவுமே டூ நைன்ட்டி ஃபைவ் தான். ஆக்சுவலி உங்களுக்கு நான் வந்து ஃபோர் நைன்ட்டி ஃபைவும் காமிச்சிருக்கேன், டூ நைன்ட்டி ஃபைவும் காமிச்சிருக்கேன் இந்த வீடியோவில். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இதில் வந்து கொஞ்சம் தான் இருக்குது டூ நைன்ட்டி ஃபைவ்ல. ஆக்சுவலி இது வந்து புதுசாக வந்தப்போ ஃபோர் ஹண்ட்ரட் அபோவ். இப்போ ஒரு பதினஞ்சு இருபது பீஸ் வச்சுருக்காங்க, அதனால இந்த ரேட்டுக்கு கொடுக்குறாங்க. இதிலே பாருங்கள், இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் இருக்குது. இதோட ரேட்டு பார்த்துடலாமா? இது வந்து two forty five. Pandian store sarees மாதிரி இருக்குது உங்களுக்கு டூ ஃபார்ட்டி ஃபைவ். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா டபுள் சைடு பார்டரோடு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கட்டி வச்சுருக்காங்க, அதனால நம்ம ஓப்பனாக பிரித்து காட்ட முடியல. இந்த Pepsi blue with green border ரொம்ப நல்லா இருக்குது. த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் இது. இது பிரிண்ட் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. டார்க்காக கொடுத்துருக்காங்க நல்லா பிரிண்ட்டு, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அடுத்து sky blue with lemon three ninety five. Double side பார்டரோடு உங்களுக்கு வந்து வருது. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். இதுவுமே த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் தான். டபுள் சைடு பார்டரோடு வருது. இதுவுமே த்ரீ டூ ஃபார்ட்டி ஃபைவுங்க. பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ். ரேட்டும் ரீசனபிளாக கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபார்ட்டி ஃபைவுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க.